கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, நமக்கு தெரியும், நம்ம பார்ட் ஒன் வீடியோல சொல்லியிருந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனை. அதாவது இதுவரை காலமும் காசாவுல மட்டும்தான் பெரிய பிரச்சனையாக இருந்த நேரத்தில் இப்ப வெஸ்ட் பேங்க்ல இருந்து இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்களை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அடிக்கடி கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. கைது பண்ணிட்டு போ பதினோரு கிட்டத்தட்ட பதினோராயிரம் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நகரம் தான் ஜெனின். இந்த ஜெனின்ல தான் ஒரு முக்கியமான அகதி முகாம் இருக்கிறது, ஜெனின் முகாம் இருக்கிறது. இந்த முகாம்ல இன்றைக்கு காலையில இருந்து துப்பாக்கி சூடு, ஹெலிகாப்டர்ல வந்து ஹெலிகாப்டர்ல வந்து ஜெனின் முகாம் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இருந்தார்கள். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட மூன்று ட்ரோன் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆளில்லா விமான தாக்குதல்கள் மூன்று நடத்தப்பட்டதுல முகாம்ல இருந்த ஆறு பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கெல்லாம் தெரியும், காசாவுல சண்டை நடக்குது. வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் மஹமூத் அப்பாஸினுடைய israel உக்கு ஆதரவான, israel சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாட்டக்கூடிய ஒரு பொம்மை அரசாங்கம் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பல பகுதிகளில் ராணுவத்தை குமிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு பகல் நம்ம காட்டிய அந்த வீடியோவில் பட்டியலோடு நம்ம காட்டியிருக்கிறோம். எங்கெங்க எப்படி இருக்கிறாங்கிற மேப்பை நம்ம காட்டியிருக்கிறோம். இப்படி இருக்கும்போது தான் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து அடிக்கடி சில பிரச்சனைகள் வரும்போது தாக்குதல்களும் நடத்தப்பட்டது. இது எப்படி யார் நடத்துகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல மிக பலமான அடித்தளத்தோடு இரண்டு அமைப்பினர் இருக்கிறார்கள். ஒன்று அல் குதுஸ் படையணி, அங்கே ஒரு ஒரு சிறப்பான அடித்தளத்தோடு இருக்கிறார்கள், அவர்களுடைய படை அங்கே பலமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஹமாஸுக்கு அடுத்ததாக பாலஸ்தீனத்தில் இயங்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அணி அணி எதுன்னு சொன்னா இந்த அல் குதுஸ் படையணி தான். இந்த அல் குதுஸ் படையணியினுடைய வீரர்கள் அங்கே பலமாக நிற்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. இதை தாண்டி அல் குதுசுக்கு நிகராக ஜெனின் பிரிகேட் என்கிற ஜெனின் படைப்பிரிவு, ஜெனின் பேர்லயே ஜெனின் பிரிகேட்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள், மிக பயிற்சி பெற்றவர்கள். இதுதான் ஜெனின் பிரிகேட்ஸ். அவங்க நீங்க பார்க்கலாம், ஜெனின் பிரிகேட்ஸ் இருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட், இவங்க ஜெனின் பிரிகேட்ஸ். அந்த ஜெனின் பிரிகேட்ஸ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு அவங்க செஞ்ச ஒரு வேலை என்னன்னா, அவர்களை வரவழைத்து அவங்க ஒரே இப்படி அட்டாக் பண்ணும்போது அவங்கள வலிக்கு வம்பாக இழுத்து என்ன செஞ்சாங்கன்னா அவர்களோடு அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இந்த அட்டாக்ல தாறுமாறான மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. நம்ம காலையில சொன்ன ஒரு போலீஸ் அதிகாரி கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு தான். ஆனா இன்றைக்கு ஜெனின் பிரிகேட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்றைக்கு இரவு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கிறாங்க. உங்களுக்கு நாங்க அடிச்ச அடிய மரியாதையா வெளியே சொல்லிடணும், சொல்லாம மறைச்சிங்க நாங்க எல்லாத்தையும் சொல்லுவோம் பாத்துக்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஜெனின்ல வாங்கிய அடி தாறுமாறான அடியாக இருக்கிறது. அந்த அடி எவ்வளவு என்பது அவர்கள் சொன்னால் நமக்கு தெரியும், இல்லாவிட்டால் ஜெனின் படைப்பிரிவு சொன்னாங்கன்னா நமக்கு தெரியும். ஜெனினும் அல் குதுசும் இணைந்துதான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஜெனின் படைப்பிரிவு சொன்னது மட்டுமல்லாம இந்த அல் குதுஸ் படையணியும் ஜெனின் பிரிகேட்ஸும் சேர்ந்து பாரிய துப்பாக்கி சூடுகளையும் நடத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டா, தாக்குதல் நடந்து கொண்டிருக்கும் போதே எங்களுக்கு மேலதிக படையை அனுப்புங்க என்று சொல்லி israel ராணுவம் மேலதிக படையணிகள் வரவழைக்கப்பட்டது மட்டுமல்லாம உடனடியாக ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு செத்தவர்கள், சாக கிடந்தவர்கள், குற்றியரும் கொலையுருமாக கிடந்தவர்கள் எல்லாம் அள்ளிக்கொண்டு போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இவ்வளவு ஒரு பாரிய தாக்குதல்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா ஜெனின் பிரிகேடால நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இந்த வாட்டி அதை நம்ம சொன்னோம்ல, ஒரு முடிவோடு தான் இறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா வளமலை இந்த வெஸ்ட் பேங்க்ல வருவாங்க, கைது பண்ணிட்டு போவாங்க, இது நடந்துகிட்டே இருக்கும். வெஸ்ட் பேங்க்ல இப்படி ஜெனின் படையணின்னு ஒண்ணு இந்த தொண்ணூற்று மூணாவது நாள் வரைக்கும் அப்படி ஒரு பேரை நம்ம எங்கேயுமே பார்க்கல, எந்த ஊடகத்திலையும் பார்க்கல, எந்த மீடியாலையும் நீங்க பார்த்துக்க முடியாது ஜெனின் பிரிகேட் என்று சொல்லி ஒண்ணு. இன்றைக்கு தான் ஜெனின் படையணி களத்திற்கு வந்திருக்கிறது. அதுவும் வெஸ்ட் பேங்க்லேயே வந்திருக்கிறாங்க. masjidul aqsa உள்ளிட்ட அந்த ஜெருசலம் எல்லாம் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் இருக்குதா இல்லை, இதுதான் காசா, இது காசா, இது வெஸ்ட் பேங்க், இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து மற்ற பகுதி எல்லாமே israel, இது ஜோர்தான். இப்படி இருக்கும்போது இந்த வெஸ்ட் பேங்குக்குள்ள இது புகைப்படத்துக்கு உங்களுக்கு பெருசா இருந்ததுக்கு இது சின்ன பகுதி தான், சின்ன பகுதி. அதுக்குள்ள தற்போது ஜெனின் படையணி களத்திற்கு வந்திருக்கிறது. சில சகோதரர்கள் கூட கேட்டாங்க என்னன்னா, அங்க அவன் மஹமூத் அப்பாஸினுடைய படை இவ்வளவு கோழையா இருக்கிறானே, இவ்வளவு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானே, தொலை கூட விட மாட்டேங்கிறாங்களே, அப்ப அங்க இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் கூடவா உணர்வு இல்லை, ஆர்ப்பாட்டத்தோட நின்றுகிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள சுதந்திர போராளிகள் யாரும் இல்லையா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதில் கிடைத்திருக்கிறது. ஜெனின் பிரிகேட் தற்போது சீனுக்கு வந்திருக்கிறது, லைனுக்கு வந்திருக்கிறாங்க என்று தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பது. அவர்களுக்கு சுதந்திரம் கிடைப்பதுதான் தேவையானது. அப்பாவிகள் அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், கேவலப்படுத்தப்படுகிறார்கள். செய்யாத குற்றத்திற்கு அவர்கள் செய்த, உலகத்திலேயே பாலஸ்தீன மக்கள் செய்த ஒரே ஒரு குற்றம் என்ன தெரியுமா? இந்த சியோனிஸ்டுகளுக்கு பாலஸ்தீனத்தில் நம்பி இடம் கொடுத்தது. நம்பி இடம் கொடுத்தாங்க. இன்றைக்கு ஏண்டா கொடுத்தோம்னு நினைக்கிற அளவுக்கு அவர்களை அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கொலைக்கு மேல் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு விமோசனம் கொடுக்க வேண்டும். இஸ்ரேலிய கொடூர ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இல்லாமலாக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். ரஹ்மானிடத்தில் கையேந்துங்கள். பயங்கரவாதம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதம் எந்த உருவத்தில் வந்தாலும் அது தவறு. இது அரச பயங்கரவாதம், ஜியோனிச பயங்கரவாதம் நடைபெற்று வருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்கு முடிந்த முயற்சிகளை நீங்கள் செய்யுங்கள். வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக அவர்களை கைவிட மாட்டான். உலகத்தில் அல்லாஹு தாலா யாரையும் கைவிட்டது கிடையாது. கண்டிப்பாக அல்லாஹுவை நம்பியவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான் உறுதியா நம்பணும், ஃபார்மாலிட்டிக்கு சொல்லக்கூடாது. உறுதியாக நம்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹு தாலா யாரையுமே கைவிட்டது கிடையாது. வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்க்க முடியும்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெருவெள்ளத்தில் காப்பாற்றிய இறைவன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சவுர் குகைக்குள் வைத்து வைத்து காப்பாற்றிய இறைவன், இப்ராஹிம் நபி அவர்களை நெருப்பு குண்டத்தில் வைத்து காப்பாற்றிய இறைவன், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய இறைவன் இறைவன் யூனுஸ் நபி அவர்களை மீனுடைய வயிற்றுக்குள் வைத்தே காப்பாற்றிய இறைவன். இப்படி பல முன்னுதாரணங்களை அல்லாஹு தஆலா காப்பாற்றுவதற்கு நாம் குர்ஆனிலே பார்க்க முடியும். நமக்கெல்லாம் மிக அழகாக கற்றுத்தரப்பட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று உண்மை, அல்லாஹுவை நம்புங்கள், அல்லாஹுவை நம்புங்கள், அல்லாஹுவை மட்டுமே நம்புங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் மட்டுமே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்ட்ட மட்டுமே அழுது புலம்புங்க, அந்த மக்களை காப்பாற்ற சொல்லுங்க. அல்லாஹ் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்பதை அல்லாஹ்விடத்தில் அத்தனை பேரும் கொண்டு போய் சேர்ப்போம். கண்டிப்பாக அல்லாஹு தாலா உலகில் இருக்கக்கூடிய நூற்று இருபது கோடி மக்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ் சொல்லுகிற அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேட்கக்கூடியதாக, நம்முடைய உடை ஹலாலாக, உணவு ஹலாலாக, நம்முடைய குடிபானங்கள் ஹலாலாக இருந்து நாம் கரெக்டாக அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹு தாலா அந்த மக்களை பாதுகாப்பான். கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோமாக. முடிந்த வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணியை வெற்றிகரமாக செய்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.